10/5, 15வது நாள். உங்களுக்கு வெரைட்டி வெரைட்டியாக வீடியோ போட்டால் தான் பார்ப்பீங்க. நல்லா என்கரேஜ் பண்ணி சிரிக்கணும், நல்லா வெரைட்டியாக இருக்கணும். அந்த வீடியோ தான் லைக் பண்ணுவாங்க. இதுக்கெல்லாம் லைக்கெல்லாம் வராது. இதை நான் வந்து கேட்டுட்டு சுத்த வேஸ்ட்டு. 15 நாள் ஆகி போச்சு, 9 வருஷம் ஆகி போச்சு. இப்போ இப்படி பண்ணுறேன், 9 வருஷம் ஆகி போச்சு. இப்போ இப்படி பண்ணுறேன், இன்னுமே இதுக்கு சப்போர்ட் இல்லை, ஆதரவு இல்லை. திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க அவரை. ஒன்றும் இல்லை, தேசத்தில் யாருமே திரும்பி பார்க்க மாட்டாங்க. செல்ஃபோன் எல்லாம் செல்ஃபோன் உடங்கிய போச்சு. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் இருந்தால் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கலாம். இதெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏதோ எனக்கு தெரிஞ்சு பண்ணிட்டு போகிறேன், அவ்வளோதான். கற்பூரம் அம்மிட்டோம். அந்த அமீர் வரைக்கும் வீடியோ பார்க்கணும்ல. நீங்கள் சாமிக்கிட்ட போய் சாமி கும்பிட்றோம்ல, அமீர் வரைக்கும் நிற்கிறீங்கள, பார்க்கலாம். அண்ணன் வரைக்கும் இந்த வீடியோ பார்ப்பீங்களான்னு பார்த்துறேன். அதை பார்த்தாவே கண்டுபிடிச்சிக்கணும் எத்தனை லைக் வருதுன்னு.
எல்லாம் கேவலமே தான் பேசுகிறானுங்க. என்னடா ஒரு நாள், 2 நாள், 15 நாள், 16 நாள்ன்ட்டுக்கிறாங்கிறானுங்க. எல்லாம் அரசியல்வாதிங்களே தான். இல்லை இளம் பசங்க தான். நம்ம மாதிரி ஏஜிக்கிற பசங்களாம் அப்படி கேட்குறானுங்க. ஓகே, ரொம்ப நன்றி.